ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஆரம்பித்து இப்போ நடக்கக்கூடிய ராம நவமி என்ற பேரில் இவர்கள் நடத்தக்கூடிய அந்த ஊர்வலங்கள் முதற்கொண்டு இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த ஊர்வலங்களில் இவர்கள் வந்து கையில் எடுக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், மசூதியை வந்து தாக்கணும், மசூதியின் மேல் இருக்கக்கூடிய அந்த டூமை வந்து ஏறி வந்து உடைப்பது என்று தொடர்ச்சியாக இது மாதிரியான கலவரங்கள் செய்வதை பார்க்குறோம். அதிலும் குறிப்பாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் நடைபெற்ற அந்த பாபர் மசூதியினுடைய அந்த இடிப்பு நிலவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் என்ன பண்ணுறாங்க, ராம நவமி நாங்கள் ஊர்வலம் நடத்துகிறோம், ரத யாத்திரை நாங்கள் நடத்த போகிறோம் என்று சொல்லி போய் பாபர் மசூதியை வந்து இடித்ததை நாம் வந்து எல்லா மக்களுமே அறிந்து வச்சிருக்கிறோம். இன்றைய தின செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியின் மூலமாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், சமீபத்தில் ஒன்றிய அரசின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு, அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய அந்த பதவி காலத்தில் ஆர்எஸ்எஸ் என்ற அந்த அமைப்பினுடைய செயல்பாடுகளில் பங்கேற்கலாம், அதற்காக எந்த விதமான ஒரு தடையும் கிடையாது என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தடை சட்டம் இருக்கின்றது. அந்த தடை சட்டத்தை வந்து நீக்கிவிட்டு இனிமேல் வந்து அரசு ஊழியர்கள் ஆர்எஸ்எஸ் சம்பந்தமான செயல்பாடுகளில் வந்து எந்த விதமான ஒரு தடையும் இல்லாமல் நீங்கள் வந்து அதில் பங்கேற்கலாம் என்ற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கின்றது. பொதுவாக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இருக்கக்கூடிய அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், குறிப்பிட்டு அரசு ஊழியர்கள் யாராக இருந்தாலும் குறிப்பிட்டு ஆர்எஸ்எஸ் என்ற அந்த அமைப்பினுடைய எந்த விதமான செயல்பாடுகளிலும் வந்து பங்கேற்கக்கூடாது என்று சட்டத்தை வந்து சொல்கின்றது. அந்த சட்டத்தை வந்து நீக்கிவிட்டு அரசு ஊழியர்கள் இனிமேல் எந்த விதமான தடையும் இல்லாமல் இங்கே ஆர்எஸ்எஸ்னுடைய செயல்பாடுகளில் வந்து பங்கேற்கலாம் என்ற ஒரு அறிவிப்பை ஒன்றிய அரசு, அதிலும் குறிப்பாக பிரதமர் மோடியினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றிய பணியாளர் ஆணையம் வந்து தெளிவாக ஒரு அறிவிப்பை வெளியிடுவதை நாம் பார்க்கின்றோம். ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் இந்த இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு வெவ்வேறு காலகட்டங்களில் வந்து மூன்று முறை வந்து தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக வந்து இருக்கின்றது. தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு அந்த சட்டம் கொண்டு வருவதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், அந்த காலகட்டத்தில் இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு ஊர்வலம் நடத்துகிறாங்க. பசுவதை தடுப்பு ஊர்வலம் என்கின்ற பேரில் வந்து ஒரு ஊர்வலம் வந்து நடத்தப்படுகின்றது. ஊர்வலத்தில் இந்த ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர்கள் நிர்வாண சாமியார்களை வந்து ஊர்வலமாக போகவிட்டு அதிலே வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி ஆர்எஸ்எஸ் அமைப்பை சேர்ந்த ஒரு முந்நூறு பேர் டெல்லியிலே அன்றைக்கு காங்கிரசினுடைய தலைவராக இருந்த காமராஜனுடைய இல்லத்தை வந்து முற்றுகையிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தியதன் காரணமாக அன்றைக்கு வந்து இந்த சட்டம் வந்து பிறப்பிக்கப்படுகின்றது. ஆர்எஸ்எஸ் என்ற அமைப்பில் வந்து எந்த விதமான ஒரு அரசு ஊழியர்களும் அந்த அமைப்பிலேயோ அந்த அமைப்பினுடைய செயல்பாடுகளிலேயோ பங்கேற்க கூடாது என்ற ஒரு தடை சட்டத்தை வந்து அன்றைக்கு இருந்த அந்த அரசாங்கம் பிறப்பிக்குது. இப்போ இந்த ஒன்றிய அரசு வந்து அந்த சட்டத்தை நீக்கி தாராளமாக அமைப்பினுடைய செயல்பாடுகளில் வந்து பங்கேற்கலாம் என்ற ஒரு வாசலை வந்து திறந்து விடுகின்றது. எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதற்கென்று ஒரு கொள்கை கோட்பாடுகள் இருக்கும். இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கை, கோட்பாடுகள், செயல்பாடுகள் எல்லாருக்குமே தெரிந்த விஷயங்கள் தான். இந்த அமைப்பினுடைய செயல்பாடுகள் நாட்டில் வந்து ஒரு இன கலவரத்தை வந்து நம்ம ஏற்படுத்தணும். எந்த ஒரு காலகட்டமாக இருந்தாலும் எப்படியாவது ஒரு கலவரத்தை வந்து ஏற்படுத்தி அதன் மூலமாக வந்து ஒரு அரசியல் ஆதாயம் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு கொள்கையாக இருக்கும். இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மதச்சார்பில்லாத ஒரு நாடாக அந்த அன்றைக்கு இருந்த அந்த தலைவர்கள் போராடி சுதந்திரத்தை பெற்று ஒரு மதச்சார்பற்ற நாடாக உருவாக்கி வைத்திருந்தாலும் இந்த கேடுகட்ட அமைப்பினுடைய செயல்பாடு என்னன்னு சொன்னால், இந்த நாடு வந்து இந்துக்களுக்கானது, இந்து ராஷ்டிரமாகத்தான் இந்த நாட்டை நாம் உருவாக்க வேண்டும் என்ற அந்த ஒரு பெயரை வைத்துக்கொண்டு அந்த காலம் தொடங்கி இதுவரைக்கும் வந்து பல்வேறு விதமான பயங்கரவாத செயல்பாடுகளை வந்து செய்கிறத பார்க்க முடியும். இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அது வந்து தொடர்ச்சியாக பயங்கரவாத செயல்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான். நாட்டில் எப்படியாவது வந்து கலவரத்தை தூண்டி மக்களினுடைய அமைதியை வந்து கெடுக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய கொள்கை, அதனுடைய கோட்பாடு என்பதை மக்கள் வந்து உணர்ந்திருக்கின்றார்கள். எப்படி அப்படின்னு சொன்னால், அந்த அமைப்பில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய தொண்டராக இருந்த யஷ்வந்த் சிண்டே என்கின்ற ஒரு நபர் என்ன பண்றான்னு சொன்னா, அந்த அமைப்பினுடைய செயல்பாடுகளை பற்றி அப்படியே தெளிவாக எடுத்து சொல்றார். நாட்டில் நடந்த எல்லா மத கலவரங்கள் அப்படியே வந்து பட்டியலிட்டு சொல்றார். ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பர்பானி என்ற பகுதியில் வந்து ஒரு கலவரம் நடந்துச்சு. அது அதன் பின்னணியில் ஏராளமான படுகொலைகள் நடத்தப்பட்டுச்சு. அது மாதிரி ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பூர்ணா என்ற பகுதிகளில் மசூதிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அதில் ஏராளமான படுகொலைகள் நடத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நாண்டேட் என்ற பகுதியில் நடந்த கலவரத்திலும் கூட ஆர்எஸ்எஸ்னுடைய உறுப்பினராக இருந்த அந்த நரேஷ் என்பவர் தான் வந்து கலந்து கொண்டாரு. அது மாதிரி வந்து விஹெச்பியினுடைய ஒரு ஊழியராக இருக்கக்கூடிய ஹிமான்ஷு பான்சே என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு பேரும் தான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற அந்த நாண்டேட் கலவரத்துக்கு மிக முக்கியமான வந்து அந்த குண்டுவெடிப்புக்கு வந்து இவங்க தான் வந்து காரணம் என்று யஷ்வந்த் சிண்டே என்பவர் வந்து வாக்குமூலம் கொடுத்ததை வந்து ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நாட்டில் நடைபெற்ற மிக முக்கியமான குண்டுவெடிப்புகள்லாம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடந்த அதிகமான குண்டுவெடிப்புகள். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஹைதராபாத்தினுடைய மக்கா மசூதியின் மீது மிகப்பெரிய வந்து ஒரு குண்டுவெடிப்பு நடத்தப்படுகின்றது. அதனுடைய குற்றச்சாட்டுக்கு ஆளாகி தண்டனை பெற்றவராக இருக்கக்கூடிய அசிமானந்தா என்று சொல்லக்கூடிய ஒரு சாமியார் தான் அந்த குண்டுவெடிப்புக்கு காரணம். வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ராஜஸ்தான் அஜ்மீர் தர்கா குண்டுவெடிப்புக்கு வந்து காரணமாக இருந்தது யாருன்னு சொன்னா சுனில் ஜோஷி என்று சொல்லக்கூடியவர் தான் வந்து காரணமாக இருந்தவர். நம்ம ரெண்டாயிரத்தி எட்டு மாலேகான் குண்டுவெடிப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுலேயும் வந்து பிரக்யா சிங் என்று சொல்லக்கூடிய ஒரு சாமியார் தான் வந்து காரணமாக இருந்தவர் என்று இவர்கள்லாம் அந்த குண்டுவெடிப்பு வழக்கில் வந்து தண்டனை பெற்றவர்கள். இப்படி இந்த லிஸ்ட்டை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவர்கள் எல்லோருமே வந்து கேடுகட்ட ஆர்எஸ்எஸ் என்ற அந்த அமைப்பின் மூலமாக உருவாக்கப்பட்டு அதனுடைய ஊழியர்களாக வந்து இருந்தவர்கள் தான். நாட்டில் நடக்கக்கூடிய ஏராளமான குண்டுவெடிப்புகளாக இருந்தாலும் ஏராளமான கலவரங்களுக்கும் வந்து மிக முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தோம்னு சொன்னால் ஆர்எஸ்எஸ் வந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆரம்பித்து இப்போ நடக்கக்கூடிய ராம நவமி என்ற பேரில் இவர்கள் நடத்தக்கூடிய அந்த ஊர்வலங்கள் முதற்கொண்டு இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த ஊர்வலங்களில் இவர்கள் வந்து கையில் எடுக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் வந்து ஏதாவது மசூதியை வந்து தாக்கணும், மசூதியின் மேல் இருக்கக்கூடிய அந்த டூமை வந்து ஏறி வந்து உடைப்பது என்று தொடர்ச்சியாக இது மாதிரியான கலவரங்கள் செய்வதை பார்க்குறோம். அதிலும் குறிப்பாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் நடைபெற்ற அந்த பாபர் மசூதியினுடைய அந்த இடிப்பு நிலவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் தான் என்ன பண்றாங்க, ராம நவமி நாங்கள் ஊர்வலம் நடத்துகிறோம், ரத யாத்திரை நாங்கள் நடத்த போறோம் என்று சொல்லி போய் பாபர் மசூதியை வந்து இடித்ததை நாம் வந்து எல்லா மக்களுமே அறிந்து வச்சிருக்கிறோம். அந்த பாபர் மசூதியினுடைய அந்த கலவரங்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதுல பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் வந்து கொல்லப்பட்டிருப்பதை நாம் வந்து பார்க்க முடிகின்றது. இது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய அறிக்கையே என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா, பாபர் மசூதியை நாங்கள் வந்து எடுத்து விட்டோம், இதற்கு பிறகு வந்து காசி மதுரா என்று எங்களுடைய லிஸ்ட்ல ஏராளமான மத வழிபாட்டு தலங்கள் இருக்குது என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக நாட்டினுடைய அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய, நாட்டில் மக்கள் அமைதியாக இருக்கவே கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அதை ஒரு கொள்கையாகவே கொண்டிருக்கக்கூடியதுதான் இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு. ஆர்எஸ்எஸ்னுடைய கிளைகள் தான் இந்த பிஜேபி, ஏபிவிபி. அதனுடைய தாய் அமைப்பு எது? ஆர்எஸ்எஸ் தான். அப்போ அதிலிருந்து வந்தவர்களுடைய கொள்கை சித்தாந்தம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மாதிரி ஒரு கேடுகட்டத்தனமாகத்தான் இருக்க முடியும் என்பதையும் நாம் வந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த அமைப்பில் வந்து அரசு ஊழியர்கள், அரசு ஊழியர்கள்னா யாரு? அரசாங்கத்தின் மூலமாக அதனுடைய வேலையை செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு சம்பளம் எதிலிருந்து கொடுக்கப்படுகின்றது? நாட்டு மக்களாக இருக்கக்கூடியவர்கள் நாம் பொருட்கள் வாங்குறோம், வரிகள் நாம் அரசாங்கத்துக்கு செலுத்துகிறோம். அந்த நாட்டு மக்களினுடைய வரியிலிருந்து சம்பளம் பெறக்கூடிய அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கணும் என்பது பொதுவான விதி. ஒரு அரசு ஊழியர் ஊழியராக இருக்கிறாரு, ஒரு நீதிபதியாகவோ ஒரு அரசு வழக்கறிஞராகவோ ஒரு ஆணையராகவோ இருக்கிறாருன்னு சொன்னால் அந்த அரசு ஊழியர்கள் தங்களுடைய செயல்பாடுகள் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும்? யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் நடுநிலையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் பொதுவான விதி. ஏன்னா மக்களுடைய வரிப்புலம் மூலமாக சம்பளம் பெறப்படுகின்றது. மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு அரசு ஊழியராக இருக்கிறார்னு சொன்னா அவர் வந்து தான் இருக்கக்கூடிய தன்னுடைய பகுதி மக்களுக்கு நடுநிலையாக நடக்க வேண்டும். ஒரு சாமானியனாக இருக்கக்கூடியவர் தன்னுடைய வேலையை முடிப்பதற்காக வேண்டி அரசு துறையை வந்து நாடி வருவார், ஒரு நீதியை தேடி நீதிமன்றங்கள் நாடி வருவார். இப்படி சாமானிய மக்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் நடுநிலையாகத்தான் இருக்கணும். பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு வந்து அதிகமாக உதவிகள் செய்யக்கூடியவர்களாக தான் இருக்கணும் என்பது பொதுவான விதி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு துறையில வந்து அவர்கள் எப்படி இருக்கலாம்? ஒரு பொதுவான விதியை பின்பற்றக்கூடியவர்களாக தான் இருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசாங்கம் எப்படிப்பட்ட ஒரு வாசலை திறந்து விடுதுன்னு சொன்னால், அந்த அறுபத்தி ஆறு தடை சட்டத்தை நீக்கிவிட்டு நீங்கள் வந்து தாராளமாக வந்து இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய செயல்பாடுகளில் வந்து பங்கெடுக்கலாம். இப்போ ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய செயல்பாடுகள்னா அதனுடைய சாகா பயிற்சி எடுத்துக்கொண்டாலும் ஒரு அமைதியை விரும்பக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அமைதியை கெடுக்கணும், கலவரங்கள் உண்டு பண்ணணும், மசூதிகளை வந்து உடைக்கணும், இந்து ராஷ்டிரத்தை எப்படியாவது உருவாக்கணும் என்று சொல்லி இன்றைக்கு நடக்கக்கூடிய செயல்பாடுகள் எடுத்து பார்க்குறோமா இல்லையா? அன்றைய காலம் முதற்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னால் மாட்டிறைச்சி வைத்திருந்தார்கள் என்ற பெயரால் எத்தனை படுகொலைகள் அநியாயமான முறையில் ஜெய் ஸ்ரீராம் என்ற ஒரு முழக்கத்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லி எத்தனை அப்பாவி மக்களை அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள். முதியவர்கள் முதல் முதற்கொண்டு குழந்தைகள் வரை பெண்கள் என்றும் கூட பாராமல் இவர்கள் அநியாயங்களை அதிகமாக வந்து கட்டவிழ்த்து விடக்கூடிய ஒரு கொள்கையைத்தான் வந்து இந்த ஆர்எஸ்எஸ் பின்பற்றி போயிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கொள்கையை சொல்லக்கூடிய ஒரு இடத்துல போய் அரசு அதிகாரிகள் நீங்கள் தாராளமாக நீங்கள் பங்கெடுக்கலாம், அதனுடைய செயல்பாடுகளை நீங்கள் தாராளமாக நீங்கள் பங்கெடுத்துக்கலாம், அதற்கான எந்த விதமான ஒரு தடையும் இல்லை என்று இன்றைக்கு அந்த தடை சட்டம் நீக்கப்படுது அப்படின்னு சொன்னால் ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பிரதமராக இருக்கட்டும் மற்ற அமைச்சராக இருக்கட்டும் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னு சொன்னால் இந்த நாடு அமைதியான நாடாக இருக்கக்கூடாது, ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கையை பின்பற்றக்கூடியவர்களாக அரசு ஊழியர்கள் வந்து மாற வேண்டும் என்று இன்றைக்கு வந்து ஒரு அபிமானத்தை அவர்கள் கையில் எடுக்கிறாங்களா இல்லையா? கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கொல்கத்தாவினுடைய உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்து ஓய்வு பெறக்கூடியவராக இருக்கிறது அந்த சித்தரஞ்சன் தாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி ஓய்வு பெறக்கூடிய அந்த நாளில் அந்த விழாவின் போது என்ன சொல்றாரு, நான் வந்து முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக நான் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய ஊழியரெல்லாம் இருந்திருக்கிறேன், இந்த பதவியின் மூலமாகத்தான் அதனுடைய செயல்பாடுகள் என்னால் பங்கெடுக்க முடியல, நான் வந்து அந்த ஆர்எஸ்எஸோடு இணைந்து அதனுடைய செயல்பாடுகளில் வந்து எப்படிப்பட்ட செயல்பாடு, நாட்டினுடைய அமைதியை விரும்பக்கூடிய செயல்பாடு கிடையாது, நாட்டினுடைய அமைதியை குலைக்கக்கூடிய செயல்பாடுகளில் நான் என்னை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும், அதற்கு நான் ஆவலாக இருக்கிறேன், எனக்கு அது ரொம்ப ஆசையாக இருக்குது என்று சொல்லி ஒரு ஓய்வு பெறக்கூடிய ஒரு நீதிபதி வந்து அந்த நாளில் வந்து சொல்றாருன்னு சொன்னால் அப்போ அத்தனை காலங்களாக அவர் வந்து நீதித்துறையில் இருந்து தன்னுடைய பதவியின் மூலமாக எத்தனை வழக்குகள்ல அவர் நீதி வழங்கியிருப்பார், அதையெல்லாம் வந்து இவர் வந்து நடுநிலையாக தான் கொடுத்திருப்பார் என்று நாம் சொல்ல முடியுமா? இப்படி ஏராளமானவர்கள் அந்த பதவி காலத்தில் இருக்கும்போது அதே சிந்தனையோடு இருக்கிறத பார்க்குறோமா இல்லையா? ஆர்எஸ்எஸ் பிஜேபி சார்ந்த வழக்குகளுக்கு அவர்கள் வந்து அது சார்ந்த தீர்ப்புகளை வழங்கிட்டாங்கன்னு சொன்னால் உடனடியாக வந்து அவர்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கப்பட்ட சம்பவங்கள்லாம் இன்றைக்கு நாம நிறைய விஷயங்கள்ல பார்த்துருக்குறோமா இல்லையா? அப்படிப்பட்ட நாட்கள்ல வந்து என்ன ஒரு ஆட்சி அந்த அதிகாரத்தில் இருக்கும்போது தன்னுடைய அந்த ஆட்சி பணியில் இருக்கும்போது அரசு ஊழியராக அந்த பணிக்காலத்தில் இருக்கும்போது இந்த ஒரு விதி இருக்கணும், நடுநிலையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு விதி இருந்தால்தான் அவர்களுக்கு அந்த சிந்தனை இருந்தாலும் கூட அவர்கள் என்ன பண்ணுவாங்க, நடுநிலையாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நம்மளுடைய பதவி பறிபோய்விடும், நம்மளுடைய பணியிலிருந்து நாம் வந்து இறக்கப்படுவோம் என்ற ஒரு பயமாவது அவர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் தாராளமாக நீங்கள் மத துவேஷத்தோடு நீங்கள் வந்து செயல்படலாம் என்ற ஒரு வாசலைத்தான் இன்றைக்கு இந்த அறிவிப்பின் மூலமாக ஒன்றிய அரசாங்கம், அதிலும் குறிப்பாக இந்த மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த பணியாளர் வாரியம் வந்து அறிவிக்குது அப்படின்னு சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு விஷயமாக இருக்க முடியும்? இன்றைக்கு வந்து நிறைய அரசியல் கட்சிகள் இதற்கு எதிராக வந்து குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார். இது எப்படி ஒரு சரியான ஒரு போக்காக இருக்க முடியும் என்று ஏராளமான காங்கிரஸ் முதற்கொண்டு ஏராளமான கட்சிகள் இதை எதிர்த்து குரல் கொடுப்பதை நாம் பார்க்க முடியும். இப்போ நாம் இதன் மூலமாக நாம் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், மக்களுடைய வரிப்பணத்திலே சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஊழியராக இருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு தடை சட்டத்தின் மூலமாகத்தான் தங்களுடைய அந்த பதவியை பாதுகாப்பதற்காக வேண்டியாவது சரியான முறையில் நடந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பான ஒரு சட்டமாக இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கக்கூடிய அந்த தடை சட்டம் அப்படியே அமலில் இருக்க வேண்டும். அந்த அமலில் இருப்பதன் மூலமாக மக்கள் பாதுகாப்பான ஒரு வாழ்வை பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு அமைதியான ஒரு சமூகத்தை கொண்ட நாடாக இந்த நாடு தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதைத்தான் அனைத்து மக்களினுடைய ஒரு விருப்பமாகவும் இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு இந்த செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.